இன்று ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தை மாதம் முப்பத்தி இருபத்தி மூன்றாம் நாள் நான் இனிமையான வெள்ளிப்பொழுது நாங்கள் எஸ்சிடி வேகம் விவேகம் பாகம் இருநூறுடன் சந்திக்கின்றோம். இங்கே இணைந்தவர்களுக்கும் எனது இனிய இனிய உற்சாக வணக்கம்.
இனிய வணக்கம் நீங்க உற்சாகமாக இருக்கிறீங்களா?
இனிய வணக்கம் நீதி அக்கா, உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓ, நான் மிக மிக உற்சாகமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா
ஓம், நாங்கள் உற்சாகமாக
ஓ, உற்சாகமா
உற்சாகம்.
இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
அப்போ உற்சாகங்க.
தொடரட்டும்.
தொடரட்டும்.
ஓகே, இன்று வந்து நான் கனகாலமா நிகழ்ச்சி செய்யல, ஏனென்றா அது விடுபட்டே போச்சு. அதனால நான் சில வாரங்களுக்கு முன்னதாக தயாரிச்சதுதான் நான் கொண்டு வந்தேன். நான் அது வந்து பொங்கல் பற்றி. அதனால பொங்கல் முடிஞ்சது.
ஏய்
ஆனாலும் நாங்க இன்று ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி செய்வோம். அதுல உங்களுக்கு தெரிஞ்ச விடயங்கள் தெரியாத விடயங்களும் இருக்கலாம்.
பொங்கல்.
அதனால நான் ஸ்கிரீன்ஷாட் பண்றேன். நீங்களும் firstaudio dot net website திறந்து வெவ்வேறு பக்கம் ஊடாக இந்த குறுக்கெழுத்து விளையாட்டுல பங்கு பெற்றலாம். கேட்டுக்கொண்டிருக்கிறவையும் தாராளமாக பங்கு பெற்று கொண்டிருக்கலாம். நீங்களே உங்களை செக்அப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு அது இருக்குது. அதனால நீங்க பார்த்து கொண்டே கேட்டுக்கொண்டே விளையாடலாம். நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷேர் பண்றேன். இன்று வழமையை விட கொஞ்சம் கணக்கு கேள்விகள், ஆனாலும் நாங்கள் எல்லோரும் செய்வோம். எல்லாரும் இணைஞ்சிட்டீங்களா?
ஓ இல்ல.
இணைஞ்சதா இருக்க எல்லா கேள்விகளும்? ஓகே, எல்லாரும் முதல்ல இணையுங்க.
வாழ்த்துக்கள் நீரணி அக்கா இருநூறு.
வாழ்த்துக்கள் நீ அக்கா.
வாழ்த்துக்கள் நீதி அக்கா இருநூறுக்கு.
மிக்க நன்றி, மிக்க மிக்க எனது எக்ஸாம் எல்லாம் மிக்க நன்றி, மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள் இருநூறாம் நிகழ்வு வாழ்த்துக்கள்.
எனது எக்ஸாம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் பொன்மன பொழுது மாதிரியும் செய்வேன். ஆனா இப்போதைக்கு வளமை நிகழ்ச்சி தான்.
அது பரவாயில்லை, வளமை நன்றி என்றாலும் அது பெரிய நன்றி.
வாழ்த்துக்கள் நீ அக்கா.
நன்றி, நன்றி தருணிக்கா, நன்றி நகுல், நன்றி ஹபிஷா. ஓகே, எல்லாரும் இணைஞ்சிட்டீங்களா?
அஹ், ஓம்.
நகுல், ஹபிஷா, பிரவீன்.
ஓம்.
ஓகே, அப்ப நான் இருக்க எல்லா கேள்விகளும் வாசிச்சு விடுறேன். இன்றைக்கு வந்து பதினோரு கேள்விகள் தைப்பொங்கல் பற்றி, தைப்பொங்கல் தொடர்பாக தான் எல்லா கேள்விகளும். முதலாவது கேள்வி மேலிருந்து கேள்வி, பொங்கலுக்கு இனிப்பை சேர்ப்பது எது? இரண்டாவது கேள்வி, வீட்டு வாசலில் வரையப்படும் வண்ண வடிவங்கள். மூன்றாவது கேள்வி, இது சர்க்கரை உற்பத்தி செய்ய பயன்படும் ஒரு தாவரமாகும். நான்காவது கேள்வி, பொங்கல் அன்று மக்கள் உற்சாகத்துடன் அணியுவது எது? ஐந்தாவது கேள்வி, இது பட்டி பொங்கல் எனும் அழைக்கப்படுகிறது. ஆறாவது கேள்வி, பொங்கல் அன்று வீடுகளில் தோரணம் கட்டுவது ஒரு கீறு ஆகும்.
அப்புறம் ஏழாவது, பொங்கலை இப்படியும் அழைப்பார்கள். எட்டாவது, மாடுகளுக்கு நெற்றியில் இடப்படும் சிவப்பு நிற பொடி. ஒன்பதாவது கேள்வி, தென்கிழக்கு ஆசியாவில் தோன்றிய ஒரு விதை. மற்றது ரெண்டு கேள்வி என்னும் இடம் இந்த வளம்ல இருக்குது. அது முதலாவது வந்து வண்ண களிகளை கைகளில் பிடித்து ஆடப்படும் ஒரு நடனம். மற்றது கடைசி கேள்வி, முதிர்ந்த பயிர்களை வயல்களில் இருந்து வெட்டி சேகரிக்கும் விவசாய செயல்முறை. அதன் பேர் தான் நீங்க கண்டுபிடிக்க வேணும். ஹம் சிலது இலகுவா இருக்கும், சிலது தேட வேண்டியதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வழமை போல நேரம் தருவேன். முதல் வந்து ஐந்து நிமிடம் இணையம் இல்லாமல் நீங்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கு பிறகு இணையம் பாவிக்கிற நேரம் தருவேன். ஆம் நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முதலாக அமைப்புகளுக்குள்ள போய் பிழை சோதனை முறை என்றதை செக் பண்ணி விடுங்க, மறந்துடாம. அப்பதான் உங்களுக்கு நீங்க பிள்ளைய ட்ரை பண்ணினா அது உங்களுக்கு காட்டும். ஓகே, எல்லாருக்கும் முற்கூட்டிய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.
ஏதாவது கேள்வி, ஏதாவது வார்த்தையை விளங்காம இருந்தா கேளுங்க.
இப்ப இருந்து நீங்க இணையத்தையும் பாவிக்கலாம். அதாவது கேள்விகள் இருக்குதா?
இல்லை நீ அக்கா, இரு இருக்கிறேன்னு தான் நான் சொல்றேன்.
ஓகே.
ஆறு நிமிடத்துல நாங்க விடையில பற்றி கதைப்போமா? ஒரு நேரம் தேவையா உங்களுக்கு?
ஆஹ் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனா யா.
ஓகே, அப்ப எல்லாருக்கும் ஆறு நிமிடம்.
நான் முடிச்சிட்டேன்.
ஓ, வாழ்த்துக்கள் நாகுல்.
பாட்டுக்கு நகுல்.
நன்றி.
ஆக நீங்க உங்களை பற்றிய சில ஃபேக்ட்ஸ் தேடி கொண்டு வரலாம்.
ஓகே.
அஹ் நான் கேட்டு டீ அவுட் போயிட்டு வரேன்.
மூணு நிமிடத்துல விடைகளை பற்றி கதைப்போம். கவிஷா, நீங்க முடிச்சிட்டீங்களா?
எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு.
Okay okay. Praveen?
அஹ் எனக்கு um, கொஞ்சம் இது மூன்று.
ஓகே, உங்களுக்கு மூணு நிமிடம் காணுமா இல்லாட்டி நேரம் வேணுமே?
Just uh, three minutes. So.
Okay.
ஓகே, வடையில பற்றி கதைப்போமே. இது ஒரு முன்னாடியா?
ஆம்.
ஓகே, முடிக்காட்டியும் பரவாயில்ல, நாங்க ஆனா கம்பேர் பண்ணுவோம். யார் முதலாவது கேள்வி செய்ய போறீங்க?
நகுல்.
கர்ணிகா.
ம், நான் சொல்லிட்டு தர்ணிகா சொல்லுங்க.
அஹ், பொங்கலுக்கு இனிப்பை சேர்ப்பது அது சர்க்கரை.
ம்ஹும். வாழ்த்துக்கள் அஹ், நாகுல், அது சரியான விடையாகும்.
நன்றி.
உம், சர்க்கரை. ஆம். இ- இரண்டாவது கேள்வி தர்ணிகா.
பொங்கலை இப்படியும் அழைக்க அழைப்பார்கள். அது வந்து புத்தாண்டு.
உம், ஓ, இங்க இது. யா, உம், சிறப்பான வாழ்த்துக்கள் அஹ், தர்ணிகா.
அது வந்து ஏழாம் ஏழாம் கேள்வி நீங்க.
நான் ஏழாம் கேள்வி.
ஆ ஓ
பிரவீன்.
ஓ ஒரு நிமிஷம் பிரவீன். பிரவீன் அடுத்தது சொல்லுங்க.
வண்ண கிளிகளை கைகளில் பிடித்து
களிகளை.
கைகளை களில் பிடித்து ஆட்டப்படும் நடனம் அது வந்து கோலாட்டம்.
ஆம், வண்ண களிகளை கைகளில் பிடித்து ஆடப்படும் நடனம். ஆம், அது கோலாட்டம். ஆம், சிறப்பான வாழ்த்துக்கு பிரவீனுக்கு. கோலாட்டம். ஆம், அடுத்த கேள்வி ஹபிஷா சொல்ல போறீங்களா?
ஆம், வீட்டு வாசலில் வரையப்படும் வண்ண வடிவங்கள் கோலம்.
சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
கர்ணிகா.
சொல்லுங்க தர்ணிகா.
அஹ் இது சர்க்கரை உற்பத்தி செய்ய பயன்படும் ஒரு தாவரமாகும். அது வந்து கரும்பு.
ம்ஹும். சிறப்பான வாழ்த்துக்கள். யாருக்கு கரும்பு எல்லாம் பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும்.
அஹ்
எனக்கு அஹ், எனக்கு அது சாப்பிடுறது பிடிக்கும். ஆனா உண்மையில சொன்னா நல்ல இனிப்பா இருக்கும். I don't like that.
சப்ப நல்லா இருக்கும்.
Yeah.
ஆனா கூட இனிப்பு என்ன கையெல்லாம் மட்டும் அதெல்லாம் நல்லா இருக்கு.
யா, கையொட்டும், அதான் ஒரு பிரச்சனை.
மற்றவையும் அஹ், கரும்பு சாப்பிட்ட அஹ், அனுபவம் இருக்குதா?
ஓம்.
எனக்கு அனுபவம் இருக்கு, ஆனா அவ்வளோ பிடிக்கல.
ஓகே ஓகே நம்மளுக்கு
Ja, இருக்குது.
உன் பிடிச்சதா பிடிக்கலையா?
Ja.
Okay.
Nur weil einfach, also äh, என்ன முருங்கைக்காய் மாதிரி nur halt eben இனிப்பா.
<laughs> யா யா சாப் யா ஓகே. ஆனா எனக்கு முருங்கைக்காய் நல்லா பிடிக்கும்.
Ja.
Praveen, நீங்க கரும்பு சாப்பிட்டு இருக்கிறீங்களா?
Uh, yeah, it was good.
Okay. எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு போவோம். யார் சொல்ல போறீங்க?
Me.
சொல்லுங்க பிரவீன்.
Um, okay, so and then uh, um, Pongal அன்று uh, wait, wait, mm, wait, I can't find my answer. Wait, wait. Okay, never mind. Um, uh, தென் uh, கிளிக்காட்சியாவில் uh, தொன்
தென்கிழக்கு ஆசியாவில்.
ஓகே, um, um, தோன்றிய uh, விதை அது வந்து நெல்.
ம் அஹ், முழு பேர் நான் எழுதினா நான் நெல் என்பது சரியான பதில். நெல்லரிசி என்றுதான் நான் விடையில போட்டேன் நான்.
ஓகே.
ஆனா ரெண்டும் ஒன்று தானே. ஆம், நெல்லரிசி. ஆம், அடுத்தது நகுல் சொல்லுங்க.
Ähm, முதிர்ந்த பயிர்களை வயல்களில் இருந்து வெட்டி சேகரிக்கும் விவசாய செயல்முறை எப்படி கூறப்படும் என்றால் அறுவடை.
அறுவடை. ஆம், பொங்கல் என்ற ஒரு மிக முக்கியமான அம்சம் அல்லவா? அறுவடை. ஆம். உம்
ஹர்னிகா.
ஹபீஷா.
கர்ணிகா, அப்புறம் ஹபிஷா சொல்லுங்க.
ஆஹ் மாடுகளுக்கு நெற்றியில் ஆஹ் இடப்படும் சிவப்பு நிற பொடி, அது வந்து குங்குமம்.
ஆம், சிறப்பான வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் தெரியுமா பொடி என்றா என்னன்னு?
Yeah.
Okay.
ஒரு பேஸ்ட் தானே பொடி.
Nein.
யா, பவுடர் பேஸ்ட் அப்படின்னு.
Ja.
ஆம், குங்குமம். ஓகே, அடுத்தது ஹபிஷா.
பொங்கல் அன்று மக்கள் உற்சாகத்துடன் அணிவது எது? புத்தாடை.
ம்ஹும். சிறப்பான வாழ்த்துக்கள்.
நகுல்.
ஒரு நிமிடம் நகுல், சொல்லுங்க.
சொல்லலாமா?
ஓ.
ஆம், இது பத் அஹ், பட்டி பொங்கல் எனவும் அழைக்கப்படுகிறது. மாட்டு பொங்கல்.
ம் சிறப்பான வாழ்த்துக்கள் நகுல்.
நன்றி.
மாட்டுப்பொங்கல். அடுத்தது கடைசி கேள்வி யார் சொல்ல போறீங்க?
ம், Paprika.
நான் செய்யல.
சொல்லுங்க.
ஆம், பொங்கல் அன்று அஹ், வீட்டுகளில் தோரணம் அஹ், கட்டுவது ஒரு அஹ், அலங்காரம் ஆகும்.
சிறப்பான வாழ்த்துக்கள். அலங்காரம் என்பது சரியான பதில். அலங்காரம் சில நேரம் பூ மாலை எல்லாம் கட்டுவினோம், அதெல்லாம் ஒரு அலங்காரம் தான், வீட்டுக்கு அலங்காரம். ஆ. சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். இதான் இன்றைய கேள்விகள், பொங்கல் பற்றிய பதினொன்று கேள்விகள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஓ,
ஓ.
ஓம், வாழ்த்துக்கள் நீ
ஓம்,
வாழ்த்துக்கள்
அக்கா. இருநூறாம் நிகழ்ச்சிக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அக்கா.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி. ஆம், இன்றைய புதிய அஹ், விடயங்களும் அறிஞ்சு கொண்டு நீங்களா? இல்லாட்டி எல்லாம் எல்லாம் தெரிஞ்சிருந்தா? பொங்கல் பற்றி கன தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க, கொண்டாடி இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன?
Yeah.
Okay. ஆனாலும் எங்களோட நேரம் முடியறதால நாங்க இப்போது நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். உம் நினைக்கிற மாமா இருக்கிறாருண்டு. இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஓம், சிறப்பான வாழ்த்துக்கள் நீ அக்கா.
ஓம், வாழ்த்துக்கள் அக்கா.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. அப்ப அடுத்த வாரம் இதே உற்சாகத்துடன் வேகம் வேகம் பாகம் இருநூற்றி ஒன்று நாங்க சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மாமா வர மட்டும் வெயிட் பண்ணுவோம். எனக்கு தெரியல கேட்டுக்கொண்டு இருக்கிறாரா இல்லையான்னு.
ஓம்.
ஓ ஹபிஷா, நீங்க என்ன யூனிவர்சிட்டி பிக் பண்ணீங்க?